முகமது ரசூலுல்லாஹ் அப்படிப்பட்டவர்கள் அல்ல. உயர்ந்த நிலையில் இருக்கக்கூடிய அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு கொடுக்கக்கூடிய விருந்தையும் ஏற்றுக்கொள்வார்கள். ஆக தாழ்நிலையில் இருக்கக்கூடிய பிலால் இப்னு ரபாஹ் கொடுக்கக்கூடிய விருந்தையும் ஏற்றுக்கொள்வார்கள். விருந்தை குறை சொல்லவே மாட்டார்கள். விருந்தை குறை சொல்லவே மாட்டார்கள். ஒரு முறை உடும்பு கறி வைக்கப்பட்டது. உடும்பு கறி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சாப்பிட மாட்டாங்க. ஆனா சாப்பிட தடுக்கல, சஹாபாக்கள் சாப்பிடுறாங்க. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த உடும்பு கறியை சாப்பிட மறுத்து அப்படியே இருக்கிறாங்க. அப்ப அந்த சஹாபி, யா ரசூலுல்லாஹ் தாங்கள் சாப்பிடலையா உடனே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், இல்லப்பா பரவாயில்லை. அந்த வார்த்தை ஒவ்வொன்றும் பார்த்து பார்த்து வந்தது. எதிராளிக்கு அந்த வார்த்தை லேசான காயத்தை கூட ஏற்படுத்திவிடக் கூடாது என்பதில் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கண்ணும் கருத்துமாக இருந்தார்கள். சகோதரர்களே, இன்னைக்கு பாத்தீங்கன்னா விருந்த சாப்பிட்டுட்டு பிரியத்திற்காகவும் நம்ம அன்பு இலையுடணும்னு சொல்லிட்டு தான்.